வணக்கம் இது கோயம்புத்தூர் குபேர ஜோதர் நிலையம் நான் உங்கள் குபேர ஜோதடர் டாக்டர் ஸ்ரீ ருத்ரமணிகண்டன் விதி பலன் அறிவோம் வெற்றிகளை குவிப்போம் இன்று இரண்டு எட்டு இராயிரத்தி இருபத்தி ஐந்து விஸ்வாபசு வருடம் ஆடி மாதம் பதினேழாம் தேதி சனிக்கிழமை இன்றைய நட்சத்திரம் இந்தியா மற்றும் ஸ்ரீலங்கா நேரப்படி இன்று நாள் முழுவதும் விசாக நட்சத்திரம் இன்றைய திதி காலை ஏழு இருபத்தி நான்கு வரை அஷ்டமி பின்பு நவமி இன்றைய ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை யமகண்டம் மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து மணி முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து மணி வரை மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து மணி முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து மணி வரை மலேசியா மற்றும் சிங்கப்பூர் நேரப்படி இன்றைய நட்சத்திரம் இன்று நாள் முழுவதும் விசாக நட்சத்திரம் இன்றைய திதி காலை ஒன்பது ஐம்பத்தி மூன்று வரை அஷ்டமி பின்பு நவமி இன்றைய ராகு காலம் காலை பத்து மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை யமகண்டம் மதியம் இரண்டு முப்பது மணி முதல் நான்கு மணி வரை நல்ல நேரம் காலை பதினொன்று முப்பது மணி முதல் பனிரெண்டு முப்பது மணி வரை மாலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை இன்றைய ராசி மீனராசி மீனராசி அன்பர்கள் புது முயற்சி புது காரியங்கள் தூரத்து பிரயாணங்களை தவிர்ப்பது நன்மையை உண்டாக்கும் இன்றைய ராசி பலன் மேசராசி அன்பர்களுக்கு லாபங்கள் பணவரவுகள் அதிகரிக்கும் அதிகரிக்கும் ரிஷபராசி அன்பர்களுக்கு எதிர்பார்த்த உதவிகள் வந்து சேரும் மிதனராசி அன்பர்களுக்கு நட்புகளால் ஆதாயம் பெருகும் கடகராசி அன்பர்களுக்கு பகை பிரச்சனை உண்டாகும் சிம்மராசி அன்பர்கள் எடுத்த காரியத்தை ஆர்வத்துடன் செய்து முடிப்பீர்கள் கன்னிராசி அன்பர்கள் எடுத்த காரியங்களில் வெற்றி காண்பீர்கள் துலாம் ராசி அன்பர்களுக்கு பேர் புகழ் செல்வாக்கு உயரும் விருச்சகராசி அன்பர்களுக்கு எதிர்காலத்தை பற்றிய பயம் அதிகரிக்கும் ராசி அன்பர்கள் அமைதியாக பொறுமையுடன் செயல்படுவது நன்மையை பயக்கும் மகர ராசி அன்பர்களுக்கு யோகமான நல்ல நாள் கும்பராசி அன்பர்களுக்கு போட்டிகள் எதிர்ப்புகள் அதிகரிக்கும் மீனராசி அன்பர்கள் கவனமாக பொறுமையுடன் செயல்படுவது நன்மையை பயக்கும் இந்த ராசி பலன் வீடியோ தினமும் உங்கள் மொபைலில் பெற மற்றும் ஜோதிட ஆலோசனைகளுக்கு இதிலுள்ள எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யவும் இந்த நாள் இனி நாளாக அமைய கோயம்புத்தூர் குபேர ஜோதிட நிலையத்தின் வாழ்த்துக்கள் வாழ்க வளமுடன்